பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏதோ ஒரு கலக்கம் இருக்குதா? வெளியில சந்தோஷம் எல்லாம் தெரியுது, சந்தோஷமா இருக்க முயற்சி எல்லாம் பண்றேன். ஆனா உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள ஒரு கலக்கம் இருக்குது. ஒரு காரியத்தை நினைக்கும் போது கலக்கம் வருது. சிலருக்கு என்னன்னே புரியல, ஒரு கலக்கமா இருக்குது. அந்த மாதிரி ஃபீல் பண்றீங்களா? ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி ஒரு கலக்கம் அந்த மாதிரி வருதா? சில சமயத்துல அப்படி இருக்கும். நான் கூட அதை ஃபீல் பண்ணி இருக்கிறேன். எல்லாமே நல்லா தான் இருக்கும், ஆனா பாதிப்பு தெரியாது. உள்ளத்துக்குள்ள ஒரு கலக்கம் வரும். அது உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அப்படி ஒரு கலக்கம் வரும். ஏதோ நடக்க போதோ அப்படின்ற ஒரு கலக்கம். அந்த மாதிரி நீங்க கலங்கிட்டு இருக்கீங்களா? அல்லது உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு நிகழ்ச்சி உங்களுடைய வேலையில பிசினஸ்ல அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்ற ஒரு கலக்கம் உள்ளத்துல வருதா? நல்லா அறிந்து கொள்ளுங்க. நம்ம உலகத்துல வாழ்றோம்ல, நம்முடைய எதிராளியாக பிசாசு நம்மளை பயப்படுத்தணும் கலங்க பண்ணணும் என்பதுல கவனமா இருப்பான். காரணமே இல்லாம ஒரு பயத்தை உண்டாக்கிடுவான், காரணமே இல்லாம ஒரு கலக்கத்தை உண்டாக்கிடுவான். அப்ப உள்ளத்தின் ஆழத்துல ஒரு கலக்கம். இந்த மாதிரி ஒரு கலக்கம் உங்களுக்கு இருக்குதா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. யோவான் பதினான்கு அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இப்ப சில சம்பவத்தை கேட்ட உடனே உள்ள கலங்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சீஷர்களோடு பேசும்போது அவரை விட்டு அவர் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதை குறித்து பேசுகிறார். தன்னுடைய மரணத்தை குறித்து, அப்புறம் பரலோகத்துக்கு எடுத்து கொள்ளப்படுவதை குறித்து. மூன்றரை வருஷம் இயேசுவோடு இருந்தோம், நம்ம விட்டு போக போறேன்னு சொல்றாரே, இனி எப்படி வாழ போகிறோம், என்ன நடக்கும், ஒரு கலக்கம். அந்த மாதிரி ஒரு கலக்கம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்குதா? என்ன ஆகுமோ தெரியலையே, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில, என் கணவருடைய காரியத்துல, என் மனைவி காரியத்துல, என் வேலையில இப்படிலாம் சொல்றாங்க, என்ன ஆகும்னு தெரியலையே, இப்படி ஒரு சட்டம் வருதுன்றாங்க, இப்படி ஒரு காரியம் செய்ய போறாங்கன்றாங்க, ஒரு கலக்கம். வேலை நிரந்தரமா இருக்குமா, இந்த பாதிப்பு வந்துருமா, ஒரு கலக்கம். இல்ல காரணமே இல்லாம இன்னும் பாதிப்பு வரல, ஆனா உள்ளத்துல ஒரு கலக்கம். இது பிசாசு நம்ம எப்பவும் கலக்கத்திலே வைக்க விரும்புகிறான். நம்ம உலக சூழ்நிலையில சில சமயம் நமக்கு அந்த கலக்கம் வரும். எது காரணமா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, என் பிள்ளைகளே, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. என்ன நான் உங்க கூட இருக்கிறேன், அதனால நீங்க விசுவாசமா இருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். விசுவாசம், ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம் தான் இந்த கலக்கத்திலிருந்து நம்ம மேற்கொள்ள முடியும்.
இயேசு என் கூட இருக்கிறாரு, என்ன சம்பவித்தாலும் சரி அதை அவர் நன்மையாய் மாற்ற முடியும், அந்த தீமை என்னை அணுகாது, என்னை சேதப்படுத்தாது அப்படின்ற ஒரு விசுவாசம். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்னிடத்துல விசுவாசமாயிருங்கன்னு இயேசு சொல்லுகிறார். விசுவாசம், அவர் உங்க கூட இருக்கிற விசுவாசம். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கிறதுதான் காலையில் எழுந்த உடனே வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும். அதுக்கு தான் சொல்லுவது, ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து ஜெபிக்கும் போது விசுவாசம் நமக்குள்ள பலன் அடையும். அந்த விசுவாசம் வந்துட்டா எந்த சாத்தானுடைய பயங்கும் கலக்கமும் நம்மை மேற்கொள்ளாது. அது வரும் போகும். நம்மளும் உலகத்துல இருக்கிற மனிதர்கள் தானே, நான் ஊழியக்காரன் தானே, என் வாழ்க்கையில கூட வரும். சில சமயத்துல பயம், அப்படி கலக்கம் வரும். அப்போ நான் இயேசுவை துதிக்க ஆரம்பிச்ச உடனே விசுவாசத்தோடு அது விலகிறோம். அப்ப நீங்க ஆண்டவரை துதிங்க, இயேசுவே நீங்க ஏன் கூட இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாம என் வாழ்க்கையில எதுவும் நடக்க முடியாது, எந்த சேதமும் வர முடியாது, நீங்க எல்லாவற்றையும் நன்மைக்கு எதுவாய் செய்வீங்க, உண்மை துதிக்கிறேன்னு நீங்க விசுவாசத்தை அறிக்கையிட்டு துதிங்க. அந்த பயம் விலகிறோம், கலக்கம் விலகிறோம், நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க. அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார் என்பதான் கவனிக்கணும். பிசாசு சொல்லுவா, அவ்வளவுதான் முடிஞ்சது பாரு, சூழ்நிலை பாரு, எல்லாம் அவ்வளவுதான், உன் வேலை முடிஞ்சது, பிசினஸ் முடிஞ்சது, உன் குடும்பம் இன்னும் அவ்வளவுதான், எல்லாம் சரிப்படுத்த முடியாது. சூழ்நிலை வச்சு பிசாசு பேசுவான், சிந்தனையில அப்படியே பேசுவான். ஆனா நீங்க அதை பார்க்காதபடி இயேசு என்ன சொல்லி இருக்கிறார் பாருங்க. பயப்படாத, கலங்காத, நான் கூட இருக்கிறேன், விசுவாசி, அவ்வளவுதான். இன்றைக்கு அந்த சூழ்நிலை எல்லாம் மாறிடும். நீ எதை குறித்து கலங்குறீங்களோ அது இன்றைக்கே மாறிடும் பாருங்களேன். நீங்க பயப்படுற மாதிரியோ கலங்குற மாதிரியோ ஒண்ணும் நடக்காது. விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இயேசுவே நீர் என் கூட இருக்கிறீங்க, என் கூடவே இருக்கிறீங்க, அதனால நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன், என்ன வேணாலும் நடக்கலாம், அதை நன்மையா நீங்க மாற்றுவீங்க, தீமை என்னை சேதப்படுத்தாது, நான் அற்புதங்களை பார்க்க போறேன், நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.